குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தொடர்ந்து ஏகனாபுரம் கிராமத்தில் உள்ள அம்பேத்கர் திடலிலேயே பரந்தூர் விமான நிலைய திட்ட எதிர்ப்பு போராட்டக் குழு மற்றும் கிராம மக்களையும் விஜய் சந்திக்க அனுமதிக்க வேண்டும் என்று காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தன்ராஜ் வழங்கிட கேட்கலாம். தன்ராஜ், வணக்கம். ஆனந்த் அவர்கள் தரப்பிலிருந்து என்னென்ன கோரிக்கைகள் அங்க அலுவலகத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது மாவட்ட எஸ்பியிடம், விரிவான தகவல்கள்.
பரந்தூர் பசுமைவழி விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் போராட்டக்காரர்களையும் கிராம மக்களையும் சந்தித்து ஆதரவு தெரிவிப்பதற்காக நிகழ்ச்சி நாளை அந்த ஏகனாபுரம் கிராமத்தில் இருந்த பகுதியில நடைபெறுவதாக இருக்கிறது. அதிலே நடிகர் விஜய், தவெகவினுடைய தலைவர் நடிகர் விஜய் அந்த பகுதிக்கு கிராம மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்விற்கு கலந்து கொள்கிறார். அதுக்காக அனுமதி கேட்டு மாவட்ட நிர்வாகத்திடமும் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் அனுமதி கேட்டு விண்ணப்பித்த நிலையை அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கின்ற ஏகனாபுரம் கிராமத்தில் இருக்கின்ற அம்பேத்கர் திடலிலேயும் அதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கின்ற தனியார் மண்டபத்திலையும் நிகழ்ச்சி நடத்துவதற்கான ஏற்பாடுகளை நடத்துவதாக இருந்தது. இந்த நிலையிலே தற்போது இந்த பகுதியில் இருக்கின்ற கிராம மக்களை அதிகமான அளவில் வருவார்கள் என்பதற்காக கிராம மக்களை தான் சந்திக்க வேண்டும் என்று வரக்கூடிய தவெக தலைவர் அவர்களை அந்த அம்பேத்கர் திடலிலேயே அந்த அனுமதிக்க வேண்டும், சந்திப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வலியுறுத்தி இருக்கிறார். குறிப்பாக அதிக மக்களை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக அந்த அம்பேத்கர் திடலிலேயே அனுமதி அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி காஞ்சிபுரம் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தன்னுடைய கோரிக்கையை வலியுறுத்தி பேசிட்டு சென்றிருக்கிறார். இது தற்போது நிகழ்வாக இருக்கிறது.
நன்றி தன்ராஜ், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.